சென்னையில் கிரீம்ஸ் ரோட்டில் உள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் ஒரு தனி அறையில் நான் படுத்திருந்தேன். வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையே என் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறதென்று டாக்டர் சொல்லிவிட்டார். என் மனைவி நர்மதா என்னை பார்த்தாள். என்னை யாரோ கிட்னாப் பண்ணி இங்கே அடைச்சி வச்சிட்டாங்க என்று கூறி என் முகத்திலிருந்த கவசத்தை எடுக்க முயற்சி செய்தேன். என் மனைவி பதறிப்போய், வேண்டாம், எடுக்காதீங்க என்று என் கையை பிடித்து தடுத்தாள். நான் சும்மா இருந்தேன். அவள் வெளியே சென்றாள். பிறகு என் அத்தை பையன் சீனு, எப்படி இருக்க என்று என் அருகில் வந்தான். அவனிடமும் முன்பு என் மனைவியிடம் கூறியது போல என்னை கிட்னாப் பண்ணி இந்த அறையில் வச்சிருக்காங்க என்று நான் சொன்னேன். அவன் சிரித்தான். டேக் கேர், நீ நல்லாயிடுவே, சீக்கிரம் டிஸ்சார்ஜ் ஆயிடுவே என்று சொல்லிவிட்டு நகர்ந்தான். என் பெயர் ரகுராமன். நான் 60 நெருங்கி கொண்டிருக்கிறேன். நர்மதா என் மேல் உயிரை வைத்திருக்கிறாள். எனக்கு 2 பசங்க, பெண் சாருமதி, பையன் திவாகர். நான் தாம்பரத்தில் மளிகை கடை வைத்திருக்கிறேன். கடை ரொம்ப பெரிய ஹோல்சேல் கடை. எப்பவும் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். என் மகன் திவாகரும் என்னுடன் கடையை பார்த்து கொள்கிறான். நான் மிகவும் கண்டிப்பானவன். எனக்கு எல்லாம் ஒழுங்காயிருக்கணும். பண விஷயத்தில் ரொம்பவும் கரார். ஒரு பைசா யாருக்கும் கொடுக்க மாட்டேன். கோவிலில் தட்டில் போடுவதானாலும் 5 ரூபாய்க்கு மேலே நான் போட மாட்டேன். அளவுக்கு அதிகமாக கோபம் எனக்கு வரும். என் மனைவிக்கு எப்போதும் என்னிடம் பயம் உண்டு. பெண்ணும் பையனும் கேட்கவே வேண்டாம். என்னை பார்த்தாலே நடுங்குவாங்க. அடிக்கடி சிடுசிடுப்பேன். என் மனைவி எப்படியோ கஷ்டப்பட்டு என்னை சமாளிப்பாள். காப்பி போடட்டுமா என்று கேட்டால் என்னை ஏன் கேட்கிறாய் என்று கத்துவேன். என்னை கேட்காமல் போட்டு வந்தால் என்னை ஏன் கேட்கலைன்னு கத்துவேன். அவள் ஒரு வைர நெக்லஸ் வேணும்னு கேட்டா. உன் மூஞ்சிக்கு எதுக்கு வைர நெக்லஸ் என்று அவள் கோரிக்கையை நிராகரித்து விட்டேன். அப்பா ஒரு சிடுமூஞ்சி, முன்கோபி என்று என் பசங்கள் என்னை மறைமுகமாக திட்டுவார்கள். திவாகருக்கு இப்போது வயது 38. 10 வருஷத்துக்கு முன்பே கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன். அவனுடைய ஒரே ஒரு பெண் குழந்தை கல்பனாவுக்கு வயசு 7 ஆகிறது. திவாகர் என்னுடன் அடிக்கடி சண்டை போடுறான். எனக்கு தனியாக கடை வச்சு கொடுத்துடுங்க, எனக்கு சொத்தை பிரித்து கொடுத்துடுங்க என்கின்றான். அவனால் என் நிம்மதி போய்விட்டது. சாருமதி இன்ஜினியரிங் படித்து முடித்ததும் நல்ல வேலை கிடைத்தது. என்ன பிரயோஜனம்? தெலுங்கு பேசும் பையனை காதலித்து திருமணம் செய்து கொண்டு சொல்லாமல் கொள்ளாமல் டெல்லிக்கு போய்விட்டாள். உனக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன் என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டேன்.
அவள் மேல் எனக்கு இருந்த கோபம் தணியவே இல்லை. எனக்கு நுரையீரல் பிரச்சனை உண்டு. மூச்சு விடுவது கஷ்டமாகி திடீரென்று நிலைமை மிகவும் மோசமாய் போய்விட்டது. அப்போலோ ஆஸ்பத்திரி வந்து அட்மிட் ஆனேன். எல்லா டெஸ்டையும் எடுத்தார்கள். மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டேன் என்பதால் என்னை ஐசியூவில் வைத்திருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவு நாட்கள் இங்கு இருக்க வேண்டுமோ அது எனக்கே தெரியவில்லை. நான் என்னதான் செய்வது? கண்ணாடி கதவுக்கு அப்பால் என் பெண் சாருமதி என்னையே பார்ப்பது எனக்கு தெரிந்தது. அவள் பயத்துடன் கதவை திறந்து உள்ளே நுழைந்து என் அருகில் வந்து நின்று மௌனமாக என்னை பார்த்தாள். இரு கை கூப்பி என்னை கும்பிட்டாள். அவள் டெல்லியிலிருந்து வந்திருக்க வேண்டும். திவாகர் உள்ளே வந்தான். என் அருகில் வந்து என்னை உற்று பார்த்தான். என்னை கட்டி வச்சிருக்காங்க என்று அவனிடம் சொன்னேன். அவன் சிரித்தான். உங்களுக்கு குணம் ஆகணும் இல்லையா, அதனால் தான் கட்டி வச்சிருக்காங்க. டாக்டர் உங்களுக்கு நல்லது தான் செய்வார் அப்பா என்று அவன் சொன்னான். நர்ஸ் என் அருகில் வந்தாள். மாத்திரையை எனக்கு கொடுத்துவிட்டு அங்கு வைக்கப்பட்டிருந்த ரிப்போர்ட்டை எடுத்து ஏதோ எழுதி வைத்து விட்டு சென்றாள். அன்று இரவு சந்தடி ஓய்ந்தது. அமைதியாக இருந்தது. இரவு சுமார் 12 மணி இருக்கும். மூச்சு முட்டுவது போல் உணர்ந்தேன். ஆ, இதென்ன, என் ஆவி உடலை விட்டு வெளியே வந்து விட்டது. காற்றில் மிதந்து சென்றேன். என் மனைவி எங்கே இருக்கிறாள் என்று விசிட்டர் அறைக்கு வந்தேன். அங்கே நாற்காலியில் அமர்ந்து என் பெண்ணும் மனைவியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். நான் பக்கத்திலிருந்தும் காற்றோடு மறைந்திருந்ததால் அவர்களால் என்னை பார்க்க முடியவில்லை. என்னம்மா, அப்பா போயிடுவார் போல இருக்கே என்றாள் என் பெண். சரியாகச் சொன்னாய், எனக்கும் அப்படிதான் தோன்றுது. அவர் என்னை தினமும் கடும் சொல்லால் வதைக்கிறார். நான் நிம்மதியாக இல்லை. உன்னிடம் மட்டும் சொல்றேன், அவர் போனால் கூட பரவாயில்லை என்றாள் என் தர்ம பத்தினி. எனக்கு தூக்கி வாரி போட்டது. என் மேல் உயிரையே வைத்திருக்கிறாள் என்று நான் நினைத்த மனைவியே நான் போனால் பரவாயில்லை என்று சொல்கிறாளே, என்ன கொடுமை என்று வருந்தினேன். என் மகன் எங்கே என்று பார்த்தேன். சற்று தள்ளி அவன் மனைவியிடம் குசு குசுன்னு பேசி கொண்டிருந்தான். அவன் அருகில் போய் அவன் என்ன பேசுகிறான் என்று நான் கவனித்தேன். நிலைமை சீரியஸ், எந்த தருணத்திலும் உயிர் போயிடும்னு டாக்டர் சொல்லிட்டார். அப்பா கொஞ்ச நேரத்திலே கடையும் வீடும் எனக்கு தான் என்று சொல்லி கொண்டிருந்தான். அடப்பாவி, என்னுடைய சொத்து உனக்கு தான், அதுக்காக நான் சீக்கிரம் இந்த உலகை விட்டு ஓடி போகணும்னு ஆசைப்படுறியே என்று நினைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு அகன்றேன்.
பிறகு நான் திரும்பி முன்பு படுத்திருந்த ICU அறைக்குள் சென்றேன். அங்கே டாக்டர் என் உடம்புக்கு அருகில் நின்று ஆள் போயிட்டார் போலிருக்குன்னு சொல்லி பரபரப்பில் நெஞ்சில் ஸ்டெத்தஸ்கோப்பை வைத்து பரிசோதனை செய்து கொண்டிருந்தாள். பக்கத்தில் நின்றிருந்த நர்ஸ் அவரை பார்த்து கொண்டிருந்தார். ஆவி வடிவில் இருந்த நான் விற்றென்று உடம்பில் புகுந்து கொண்டேன். உடம்பை லேசாக அசைத்து கண்களை மெதுவாக திறந்தேன். டாக்டருக்கு ஆச்சரியம். இவருக்கு உயிர் வந்துருச்சு, பேச்சிட்டார் என்று டாக்டர் உரத்த குரலில் கத்தினார். இதயம் நின்று விட்டதுன்னு நினைத்தேன். பிழைத்து கொண்டாரே, அற்புதம்தான் நடந்திருக்கு, என்னால் நம்ப முடியவில்லை என்றார் டாக்டர். நான் கூட அவர் போயிட்டார்னு நினைச்சேன் டாக்டர் என்றாள் நர்ஸ். நான் கூட அவர் போயிட்டார்னு நினைச்சேன் டாக்டர் என்று மீண்டும் சொன்னாள் நர்ஸ். நான் உயிர் பிழைத்ததில் என் மனைவி, மகன், மற்ற எல்லோருக்கும் வியப்பும் திகைக்கும். நீங்க பிழைச்சிட்டீங்க, நான் ரொம்ப பயந்துட்டேன் என்றாள் என் மனைவி. உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாம் எல்லோரும் நடிகர்கள் என்று யாரோ சரியாகத்தான் சொல்லி இருக்கிறார்கள் என்று நினைத்தேன். நான் பிழைத்ததுக்கு முக்கிய காரணம் எல்லாம் வல்ல ஈசன் கருணையே ஆகும் என்றேன். அவளிடம் என் உயிர் உடம்பிலிருந்து வெளியே போய்விட்டது, மீண்டும் உடலுக்குள் திரும்பி வந்ததை சொல்லி எனக்கு விருப்பமில்லை. அவள் பேசியதை கேட்டதென்று சொன்னால் நம்ப மாட்டாள். கண்டிப்பாக எதற்கு அவளுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்க வேண்டும் என்று சும்மா இருந்து விட்டேன். என்னை பார்க்க வந்தாள் என் ஆருயிர் தோழன் மணி. அவன் அனாதை பிணங்களை அடக்கம் செய்யும் கைங்கரியத்தை செய்து கொண்டிருக்கிறான். அவனிடம், மணி, உன்னிடம் மட்டும் சொல்கிறேன், என் உடம்பிலிருந்து உயிர் தனியே பிரிந்து கொஞ்ச நேரம் வெளியே போய் மீண்டும் வந்து என்னோட உடலோடு நான் ஐக்கியமாகிவிட்டேன். இந்நேரம் என் உயிர் போயிருக்கும், ஆனால் பிழைச்சிட்டேன். எல்லாம் கடவுளின் செயல் என்று சொன்னேன். அவர் நான் சொன்னதை நம்பவில்லை. யாரிடமும் சொல்லாத, நம்ப மாட்டாங்க, கனவு கண்டாய் என்று சொல்வாருங்க என்று சொல்லிவிட்டு போய்விட்டான். 2 நாள் ஆஸ்பத்திரியிலிருந்து விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்து விட்டேன். வேளா வேலைக்கு நர்மதா மருந்து மாத்திரைகளை கொடுத்துட்டு வந்தா. மனிதனுடைய மனம், சிந்தனை எல்லாம் ஒரே மாதிரியா இருப்பதில்லை, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறும். நான் ஆழ்ந்து சிந்தித்தேன். பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை என்று பணத்தின் மீது அதீத பற்று வைத்திருந்தேன். என்னுடைய உயிர் மீண்டு வந்த அனுபவத்துக்கு பிறகு எனக்கு பணத்தின் மீது இருந்த நாட்டம் முற்றிலும் குறைஞ்சு போயிடுச்சு. பணத்தை விட மனைவி, மகன், மகள், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லோரிடமும் காட்டும் அன்பு மிகப்பெரியது என்பதை உணர்ந்தேன். ஒரு நாள் மணி மீண்டும் என்னை பார்க்க வந்தான். ஏன் சோகமாய் இருக்கிறாய் என்று கேட்டான். எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கை துன்பம் மிகுந்து இருக்கின்றது என்று தெரியல.
அப்படின்னு நான் சொன்னேன். இன்பமும் துன்பமும் கலந்தான் தான் வாழ்க்கை. இன்பம் குறைந்தால் துன்பம், துன்பம் குறைந்தால் இன்பம் மாறி மாறி வரும். ஆனால் எதுவுமே நிலையானது அல்ல. என்னிடம் யாரும் அன்பாக இல்லை. மகன், மனைவி, மகள் எல்லாம் என்னை வெறுக்கிறார்கள். நீ எப்போதும் எல்லாரிடத்திலும் கண்டிப்பானவனாக இருந்து விட்டாய். நாம் பிறரிடம் அன்பாய் இருந்தால் நம்மிடம் பிறர் அன்பாய் இருப்பார்கள். உன்னை யாரும் வெறுக்கவில்லை, நீயாகவே அப்படி நினைத்து கொண்டிருக்கிறாய். நான் பிறரிடம் அன்பாக நடக்கவில்லை என்று சொல்கிறாயா? என்ன சொல்றது? நம் மனம் அழகானதாக இருந்ததால் காணும் காட்சிகளும் அழகானதாக இருக்கும் என்றார் சாக்ரடீஸ். ஆனால் மனம் குப்பையாக இருந்ததால் அவன் போய்விட்டான். அவன் சொல்லிய வார்த்தைகள் என் மனதை விட்டு அகலவில்லை. நான் என் 60 வருட வாழ்க்கையில் செய்ய தவறியது எது என்று யோசித்தேன். உறவுகளிடம் அன்பை செலுத்தாமலே காலத்தை கழித்து விட்டேன். இனிமேல் அப்படி இருக்கக்கூடாது என்று நான் முடிவு செய்தேன். என் மனதிலே இருந்தது அறியாமைதான். இவ்வளவு காலம் சுயநலமாக இருந்து விட்டேன். தவறு என்னுடையதுதான் என்பதை நான் உணர்ந்தேன். சுயநலத்தை விட்டுவிட்டேன். பொருள்களின் மேல் இருக்கும் பற்றை குறைத்து கொண்டேன். தினம்தோறும் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவேன். கோவில் வாசலில் அமர்ந்திருக்கும் பிச்சைக்காரர்களுக்கு தர்மம் அளிப்பேன். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் பக்கத்து தெருவில் இருக்கும் வள்ளலார் சபைக்கு சென்று அருட்பெரும் ஜோதி அகவல் படித்துவிட்டு வருவேன். என் தந்தை ஒரு ஆட்டோக்காரனை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டாள். அதனால் அவளுடன் பேசாமல் வெறுப்புடன் இருக்கிறேன். பிறகு அவளுடன் பேசிவிட வேண்டும் என்று நான் எண்ணினேன். உயில் விஷயமாக அட்வொகேட்டை பார்க்க போனேன். அப்போது அங்கு எனக்கு காப்பி கொண்டு வைத்தது என் தங்கை. என்னை பார்த்ததும் திகைத்து, ரகுராமா எப்படி இருக்க, நர்மதா சௌக்கியமா என்றாள். அவளிடம் மன்னிப்பு கேட்டேன். அங்கு சமையல்காரியாக வேலை செய்கிறாளாம். என்னோடு சிறிது நேரம் பேசினாள். மனம் உறுதியாக இருந்ததால் சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக அமைகின்றன. நண்பன் மனைவியோடு சேர்ந்து அனாதை பிணங்களை அடக்கம் செய்ய உதவி செய்வேன். திவாகர் அதற்கு ஆட்சேபனை செய்தான். வயசான காலத்தில் வீட்டிலே இருந்து ஓய்வு எடுக்கிறதை விட்டுவிட்டு எதுக்கு நீங்க அலையணும், வீட்டிலேயே சும்மா இருங்க என்றான். ஒருவன் ஒரு உயர் பாதையில் பயணிக்க முடிவு செய்வதும் அந்த கணமே அவனுக்கு இடையூறுகள் ஆரம்பித்து விடுகின்றன. அன்பு தொல்லையால் நான் தளரவில்லை. என் தீர்மானத்திலிருந்து விலகவில்லை. நம்மால் முடிந்தவரை பிறருக்கு உதவி புரிவது, நம்மால் முடிந்த சேவையை செய்வது போன்றவற்றால் மனசுக்கு மகத்தான ஆற்றல் கிடைத்தது.
நர்மதா கேட்ட வைர நெக்லஸை வாங்கி கொடுத்தேன். அவள் அதை எதிர்பார்க்கவில்லை. திகைத்து போனாள். ஒரு நாள் அவளுக்கு திடீரென்று கண் பார்வை மங்க ஆரம்பித்தது. கண் டாக்டரிடம் போய் காண்பித்ததில் கண்ணில் கேட்டராக்ட், உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். அறுவை சிகிச்சை 2 கண்களில் செய்த பிறகு ஒரு மாதம் சமையல் செய்வது, மனைவியின் கண்களுக்கு மருந்து போடுவது, புத்தகங்களை வாசித்து காட்டுவது போன்ற உதவிகளை செய்தேன். என் அன்பை கண்டு அவள் மிகவும் நெகிழ்ந்து போனாள். உங்களை மிகவும் சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்றாள். உனக்கு பணிவிடை செய்வது என் கடமை என்றேன். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. நர்மதா நிரம்பவும் தெய்வ பக்தி மிகுந்தவள். இப்போது கூட அவள் பூஜை அறையில் அமர்ந்து திருப்புகழை பாடிக்கொண்டிருக்கிறாள். எனக்கு நர்மதாவை போல் ஆழ்ந்த பக்தி கிடையாது. சிறிது நேரம் இறைவனிடம் பிரார்த்திப்பேன், அவ்வளவுதான். அவள் மனம் எவ்வளவு புண்பட்டிருந்தால் போனதால் நிம்மதியாய் இருக்கலாம்னு நினைத்திருப்பாள். அவளிடம் மென்மையாக நடந்து கொண்டிருக்கலாம். எப்போதும் அவளிடம் கோபப்படுவேன். ஒரு மிருகத்தைப் போல நடந்து கொண்டிருந்தேன் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் போது நர்மதா ஒரு தம்ளரில் ஹார்லிக்ஸை போட்டு எடுத்துக்கொண்டு வந்து என்னிடம் கொடுத்தாள். நான் ஹார்லிக்ஸை பருகிவிட்டு, நர்மதா உட்கார், உன்னிடம் மனம் விட்டு பேச வேண்டும். அப்படியா, என்ன விஷயம்? உன்னை பலமுறை கடுமையான வார்த்தைகளால் மனம் நோக செய்திருக்கிறேன். கோபத்துடன் கத்தியிருக்கிறேன். மிருகம் போல் நடந்திருக்கிறேன். உன் அருமையை உணராமல் இருந்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு என்று அவள் கைகளை பற்றி கொண்டேன். அவள் திகைத்து நின்றாள். மன்னிப்பு போன்ற பெரிய வார்த்தையை எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க சொன்னதை எதுவும் நான் பொருட்படுத்தலை. உண்மையை சொல்லணும்னா உங்க கோப குணத்துக்கு நான் பழகப்பட்டு விட்டேன். மரண வாசலை மிதிச்சிட்டு வந்திருக்கீங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியமாக வைத்திருங்க. நீண்ட ஆயுளோடு 100 வயசு வரைக்கும் இருங்கோ. அதுதான் என் ஆசை என்றாள். சாருமதியை வீட்டுக்கு வர சொல். அவள் காதலை ஏற்றுக்கொள்ளாமல் அவளை வீட்டுக்குள் சேர்க்காமல் இருந்தேன். நான் செய்தது தவறு என்று உணர்ந்தேன். அவளை பார்க்க வேண்டும் என்று ஆசையாய் இருக்கிறது. அவளுக்கு கொடுக்க வேண்டிய நகைகளை கொடுத்து விடலாம். நர்மதா என்னை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். நீங்கள் சொல்வது நிஜமா?
என்னாலே நம்ப முடியலே. ஆமாம், என்ன இருந்தாலும் சாரு நம்ம பெண் இல்லையா? அவளிடம் எதற்கு வெறுப்பை காண்பித்து கொண்டு? நான் சொன்னது போலவே சாருமதியிடம் தங்க நகைகளை கொடுத்தேன். சாருவுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. உயில் எழுதி எல்லா சொத்துகளையும் மனைவி, மகன், மகளுக்கு பிரித்து கொடுத்து விட்டேன். அதுவும் திவாகருக்கு கடையை எழுதி வைத்ததால் அவனுக்கு பரம திருப்தி. ஒரு நாள் மாலை என் அறைக்குள் அருகே என் மனைவி திவாகரிடம் பேசிக் கொண்டிருந்தது காதில் விழுந்தது. அப்பா அன்பானவராக மாறிவிட்டார், என்னால் நம்ப முடியலை என்றான் திவாகர். அவர் மாறுவது சாத்தியமில்லை என்று நினைத்திருந்தேன். ஆஸ்பத்திரியிலிருந்து வந்ததிலிருந்து இந்த மாற்றம் அதிசயம்தான் என்றாள் என் மனைவி. இங்கே வாங்கலேன் என்று அழைத்து, எனக்கு நெஞ்சு வலிக்கிறது, நான் அதிக நேரம் வாழ மாட்டேன், நான் சொல்லப்போவதை எப்போதும் பின்பற்றுங்கள், என் கடைசி வார்த்தை அன்பு வாழ்க்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே என் தலை சாய்ந்தது. உடனே என் ஆத்மா உடலை விட்டு பிரிந்து வான் நோக்கி சென்றது. இந்த கதையிலிருந்து உங்களுக்கு தெரிந்தது என்ன? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கதை உங்களுக்கு நல்லா இருக்குது, அருமையாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. அப்போ தான் நம்ம சேனலோட க்ரோத் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு டெய்லியும் வீடியோஸ் போடணுமா? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தினமும் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.